இன்னைக்கு வீடியோக்குள்ளே டாலர் செயின், சிங்கிள் லைனில் முகப் செயின், த்ரீ லைனில் முகப் செயின், ஃபார்மிங்கில் பேங்கிள்ஸ்னு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா? Welcome back to SM Aimon collections. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் தாங்க பார்த்துருக்கீங்க. இதில் மூணு கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ரூபி ஒயிட் இருக்குது, மல்டி கலர் இருக்குது அண்ட் ஃபுல் ஒயிட் கூட இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கால் பண்ணி தொந்தரவு பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது லோட்டஸ் மாடலில் மைக்ரோ பிளேட்டட் டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே உங்களுக்கு கோல்டுக்கு பதிலாக தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு முகப் செயின் கலெக்ஷனே சொல்லலாம். இந்த முகப்பு மட்டும் ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங்க. ஐம்பொன் முகப்பு இதே சேம் டிசைனில் கொண்டு வந்திருந்தோம் இல்லையா? இப்போ ஏடி ஸ்டோனில் சேம் டிசைனில் முகப்பு வந்திருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் நல்லா கிளியராகவே எடுத்து போட்டிருக்கேன். அதோட குவாலிட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ குவாலிட்டியில் வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் பேங்கிள்ஸுங்க. யாருக்கு என்ன சைஸ் வேணுமோ 2.4, 2.6, 2.8, 2.10 கூட அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸை சொல்லி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சேம் 1 கிராம் ஃபார்மிங் தான். இந்த பேங்கிள் பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை. போஸ்ட் போட்ட அடுத்த செகண்டே ஸ்டாக் அவுட் ஆகும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் செல்லிங்கில் இந்த பேங்கிள் தான் இருக்குது. சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து இப்போ நம்ம பார்த்துருக்க சூப்பர் டூப்பரான ஒரு த்ரீ லைனில் பியூர் ஐம்பொன் முகப்பு வித் ஃபோர் லைன், த்ரீ லைன் முகப் செயின் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒன்று மட்டும் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா, கிராண்டாக ஒரு சில்க் saree போட்டு இந்த ஒரே ஒரு செயின் மட்டும் போட்டிங்கன்னா மற்ற எதுவுமே போட தேவையில்லை. அவ்வளோ ஒரு கிராண்டான லுக் கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ லேயர் இருக்குது, த்ரீ லேயர் இருக்குது, ஃபோர் லேயர் இருக்குது. எல்லாமே நான் வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் நம்ம குரூப் லிங்க் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து வேகமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய கலெக்ஷன்ஸை நீங்கள் அங்கே பார்க்கலாம். சப்ஸ்கிரைபருக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. பாய்.